அறிவியல்ல ஏழாம் வகுப்பு அறிவியல்ல நம்ம வந்து அலகு ஐந்து நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். அப்படிதானே? ஸோ இந்த கிளாஸ்ல நம்ம போன கிளாஸ்ல கண்டினியூஷன் தான் அந்த கிளாஸ்ல பார்க்க போறோம். போன கிளாஸ் இந்த மாடிஃபிகேஷன் ஆஃப் ஸ்டெம்ஸ் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். அதாவது தண்டுல ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அப்படிங்கிறதான் நம்ம வந்து பார்த்துட்டு இருந்தோம். ரைட்டா? என்னெல்லாம் நம்ம படிச்சிருந்தோம் அப்படின்னா, நம்ம தண்டு வந்து இப்போ உதாரணத்துக்கு ஆனியன் நம்ம சொல்லுவோம், இல்லை உருளைக்கிழங்கு நம்ம சொல்றோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தண்டு அப்படிங்கிற மாதிரி நம்ம சொன்னோம். அடுத்து சமைக்கிற பொருள் அப்படின்னா நமக்கு தெரியும். பட் அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாட்னில எல்லாமே தண்டுகள், ஸ்டெம்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அது எப்படிலாம் மாறி இருந்து அப்படிங்கிறத பார்த்தோம். மண்ணு கீழே வளரும் போது லைக் என் அந்த பிளான்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் அண்டர் கிரவுண்ட் ஸ்டெம்ஸ் இருக்கும். அதாவது மெயின் ரீசன் உணவு சேமிப்பு, ஸ்டோரேஜ் ஃபுட்டு, வெஜிடேட்டிவ் ப்ரொபகேஷன், அதாவது உடலை இனப்பெருக்கம் அப்படிங்கிற இதெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்போ அது நாலு வகையா நம்ம பிரிச்சோம். அடுத்தானே ஞாபகம் இருக்க அந்த நாலு வகை என்னெல்லாம் அப்படின்னா, மட்ட நிலத்தண்டு, அதாவது ரைசோம் அப்படிங்கிற சொல்லக்கூடிய மட்ட நிலத்தண்டு. அடுத்தனா மண்ணுக்கடையில கிடைமட்டமா வளரும், கணு கணு விடை பகுதி, நோடு, இன்டர்நோடுலாம் இருக்கும் சொல்லியிருந்தேன். இந்த ஜிஞ்சர், டர்மரிக் அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கேட்டகரிலாம் வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது என்ன சொல்லியிருந்தோம் ஞாபகம் இருக்கா? யாராவது ஒருத்தர் சொல்லுங்க பாப்போம். ரெண்டாவது என்ன சொல்லியிருந்தோம்? ஆ கந்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய காம். இது வந்து கந்தம் அப்படின்னு சொல்லணும். இது ஒரு குட்டையா வட்ட வடிவமா இருக்கக்கூடிய ஒரு அண்டர் கிரவுண்ட் ஸ்டெம் அப்படின்னு சொன்னோம். அதுதான் சேப்பங்கிழங்கு, சேனக்கிழங்குலாம் இது வந்து இருக்கும். ஓகேவா? Right, good. மூன்றாவது கிழங்கு, எஸ், டியூப்பர், கிழங்கு, டியூப்பர் எல்லாத்தையும் ஓகே. எல்லாத்தையும் இங்கிலீஷ்லையும் தமிழ்லையும் மொத்தமாக எழுத வேண்டாம ஏதாவது ஒன்று எழுதலாம்னு சொல்ல பார்த்தேன். இது நம்ம எல்லாத்துக்கும் பிடிச்ச உருளைக்கிழங்கு அப்படிதானே? இது டியூப்பர் தான். இது உணவை சேமிக்கும் ஒரு பெரிய உருண்டையான ஸ்டெம்பு. லாஸ்ட் என்ன சொல்லலாம்? லாஸ்ட் என்ன படிச்சிருந்தீங்க? எஸ், குமிழம் அப்படிங்கிற பல்பு, குமிழம் அப்படின்னு சொல்லுவோம். அப்படிதானே? இதெல்லாம் நம்ம லாஸ்ட் கிளாஸை பார்த்தோம். இதுவும் குட்டையான தட்டு போன்ற தண்டு இருக்கும். இதுல பாத்தீங்கன்னா சதை பற்றுள்ள இலைகள் இருக்கும், ஃபிளஷி லீவ்ஸ் இருக்கும், உணவை சேமிக்கும். ஆனியன்ஸ், கார்லிக் இதெல்லாம் நம்ம வந்து இதுல எடுக்கலாம். இதோடைய தடித்த பகுதி இலைகள், நடுவுல இருக்கிற சின்ன ஸ்டெம்பு தான் வந்து குமிழம் அப்படின்னு சொல்லக்கூடியது, பல்ப் அப்படின்னு சொல்றோம்ல. இதுல வந்து தடித்த பகுதி என்னதுன்னா பாத்தீங்கன்னா இலைகளா இருக்கும். அதுல இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஸ்டெம்மு தான் வந்து குமிழம். இதெல்லாம் நம்ம லாஸ்ட் கிளாஸை அப்படியே லேசா எக்ஸ்பிளைன் பண்ணோம். கரெக்டா? ஸோ அந்த சிமுலேஷன் பார்க்கலாம். சிமுலேஷன் பார்த்துட்டு நம்ம வந்து இன்னைக்கு மாடிஃபிகேஷன் ஆஃப் லீஃப், அதாவது இலைகள்ல ஏற்படக்கூடிய மாற்று உருக்களை பத்தி பார்க்கலாம். ஓகேவா? ரைட். இப்போ நம்ம வந்து இதுக்கு போகலாம், சிமுலேஷன் பார்க்கலாம். நான் ஸ்க்ரீனை ஷேர் பண்றேன்.
வந்துட்டாப்பா ஸ்க்ரீனில்? ஓகே, குட், வந்துட்டு. ஓகே, ஸோ இதில் பாருங்க, ஸ்டெம் மாடிஃபிகேஷனில் ஸ்டெம்ஸ் எதுக்கு மாடிஃபைட் ஆகுது? To do some of the function, storage, ப்ரொடக்ஷனுக்கு, photosynthesis, ஒளிச்சேர்க்கை, ப்ரொபகேஷன், இனப்பெருக்கம், சப்போர்ட் சப்போர்ட் பண்ணுறதுக்கு, இந்த செடியை சப்போர்ட் பண்ணுறதுக்கு. இதெல்லாம் நம்ம மூணு டைப் பார்த்தோம். அதாவது அண்டர் கிரவுண்டில், சப் ஏரியல, ஏரியல்ல அப்படிங்கிறத மாதிரி நம்ம பார்த்தோம். ஞாபகம் இருக்கா? அண்டர் கிரவுண்ட் அப்படிங்கிறது என்ன, அப்புறம் சப் ஏரியல் என்ன, ஞாபகம் இருக்கா அதெல்லாம்? ம் ஏரியல் அப்படின்னு போட்டிருப்பாங்க இதில். பட் நம்ம வந்து ஏரியல் மாடிஃபிகேஷன், அப்புறம் ஃபில்லோகிளைடு, அப்புறம் சப் ஏரியலு அப்புறம் பார்த்தோம். அதுலேருந்து அப்புறம் ரன்னரு, ஸ்டோலனு, ஆஃப்செட்டு, சக்கர் அப்படிலாம் பார்த்தோம். அதுதானே? அண்டர் கிரவுண்ட்னா தரையில் தண்டில் இருக்கக்கூடிய மாற்றங்கள். ஏரியல் அப்படின்னு சொன்னா தரை மேல் தண்டுல மாற்றங்கள். சப் ஏரியல்னு சொன்னா தரை ஒட்டிய தண்டுல இருக்கக்கூடிய மாற்றங்கள். அப்படிதானே? ஓகே. ஸோ இதில் வந்து போட்டிருப்பாங்க. இப்போ தரைக்கு கீழே இருக்கக்கூடிய, அதாவது அண்டர் கிரவுண்ட் இதில் உள்ளது பார்த்தீங்கன்னா modified for storage of food propagation, அதாவது இனப்பெருக்கத்துக்காண்டியும் உணவை சேமிக்கிறதுக்கும் யூஸ் யூஸ் ஆகுது. சப் ஏரியல்னு சொல்லக்கூடிய தரை ஒட்டிய தண்டு இருக்குல்ல, அது எதுக்குன்னா வெஜிடேட்டிவ் ப்ரொபகேஷன், அதாவது உடலை இனப்பெருக்கம் சொல்லுவாங்கல்ல, அதுல. ஏரியல் மாடிஃபிகேஷனா தரை மேல இருக்கக்கூடிய தண்டுல மாற்றுருக்கள். அது வந்து எதுக்கலாம்னா சப்போர்ட் பண்றதுக்கு, பாதுகாப்பு, ப்ரொடக்ஷன், அப்புறம் போட்டோசிந்தசிஸ், ஒளிச்சேர்க்கை பண்றதுக்கு. அழகா கொடுத்துருப்பாங்க அந்த லைன். நீங்க அப்படி நோட் பண்ணிக்கோங்க. தமிழ்ல உள்ளவங்களும் நான் சேர்த்தே சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். ஓகேவா? ரைட். இப்போ நெக்ஸ்ட் போகலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா storage of food underground modification, அதுதான் நம்ம பார்த்தோம், தரை கீழே இருக்கிறது. இதுதான் நம்மளுக்கு வந்து ஃபோர் டைப் நம்ம பார்த்தோம்ல, ரைசோம், அப்புறம் காம்ஸ், டியூபர்ஸ், பல்ப்ஸ். அதானே இங்கே உங்க போர்டில் எழுதி போட்டுருங்க. தரை கீழே உள்ளது நம்ம அண்டர் கிரவுண்ட் பார்த்துருந்தோம், அதுதானே. இதுல நோடு இன்டர்நோடு இருக்குன்னு நான் சொன்னேன். அதாவது லீவுக்கும் பிரான்ச்சஸ்க்கும் நடுவில் பார்த்தீங்கன்னா நோட்ஸ், இன்டர்நோட்ஸ் இருக்கும். கணு, கணுவிடை பகுதி இருக்கும். Stems grow horizontal underground, மண்ணு கீழே ஹரிசாண்டலா அதை கிடைமட்டமா வளரும்பா. Okay, mainly function as storage of starch. சரியா? ஒளிச்சேர்க்கை பண்ணி ஸ்டார்ச் தயாரிக்கல, அந்த ஸ்டோரேஜ் ஸ்டார்ச்சை ஸ்டோரேஜ் பண்றது தான் யூஸ் ஆகுது. அடுத்து எக்ஸாம்பிள்ஸ். இது நம்ம வந்து என்னெல்லாம் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்க, எலிஃபென்ட் எஸ், அது நான் சொன்னேன் போன கிளாஸ்ல, ஜிஞ்சர், இஞ்சி, ஆனியனு, பொட்டாட்டோஸ், உருளைக்கிழங்கு எல்லாத்துலயும் இருக்கு. ரைட். நெக்ஸ்ட் இப்போ ரைசோம், ஜிஞ்சர் அப்படின்னு போட்டிருக்காங்க. ரைட்டா? Internode, scale, leaf, bud, node, adventitious root. இல்லை நமக்கு எல்லாமே தேவைப்படாது. இன்டர்னோடு, நோடு அதை மட்டும் பார்த்துக்கோங்க, நமக்கு புக்கில் உள்ளது தான். ஓகே, நோடுனா specific structure that arise from the branches, leaves are other structure of the plant அப்படின்னு சொல்லிப்பாங்க. ஸ்பெசிஃபிக்கான ஸ்ட்ரக்சர் அது வந்து பிரான்ச்சஸ்லேருந்து வரும், லீவ்ஸில் அதர் ஸ்ட்ரக்சர் ஆஃப் the பிளானட்லேருந்து வரும் அப்படின்னு சொல்லிப்பாங்க. ஓகே, இப்போ நம்ம நெக்ஸ்ட் கொடுக்கலாம். நெக்ஸ்ட் பாருங்க, இப்போ இங்கே மூணு அண்ணா இருக்கு.
இப்போ ஃபர்ஸ்ட் அந்த எலிஃபென்ட் இயர்ல இருக்கக்கூடிய அந்த தண்டு பாருங்க, ஆக்சிலரி பட், துணையா இருக்கக்கூடிய அந்த மொட்டு, சரிங்களா? காம் கந்தம் அப்படின்னு சொன்னோம்ல, அது இருக்கும். இருக்கா? மாடிஃபைடு ஸ்டெம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் ஓல்டு காம், லாஸ்ட் இயரா இருக்கக்கூடியது, அதுல இருந்து அந்த இது வரும், புதுசா உள்ள வரும். சேம் அஸ் ரைசோ, ரைசோ மாதிரி தான் இருக்கும், மட்ட நிலத்தண்டு மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Structure seems rounded and fleshy, ரவுண்டா இருக்கும், ஃப்ளஷியா இருக்குன்னா அந்த சதை பற்றா இருக்கும். Usually appear as reduced internodes. பொதுவாக எப்படி இருக்குன்னா அந்த இன்டர்நோடு சொன்னா கண்ணு விடை பகுதி, அதாவது சுருங்கிய வடிவம் மாதிரி இருக்கும். டியூபர், டியூபரை பார்க்குமா? டியூபர் என்னது? கிழங்கு. ஒரு நியூ பொட்டாட்டோ எதுலேருந்து வருதுன்னு பாருங்க. பிளான்ட் க்ரோயிங் ஃப்ரம் பட், பட்டை போட்டிருக்காங்க, அந்த முட்டை போட்டிருக்காங்க. ஓல்டு பொட்டாட்டோ டியூபர் பிளான்ட்னா சாயில். அப்புறம் another new plant growing from the second bud. இதெல்லாம் அந்த வார்த்தைகள் டேரெக்டாகவே நமக்கு புரியுது. அடுத்தனா புது பு அந்த உருளைக்கிழங்கு வந்து எப்படி இன்னொரு புதிய உருளைக்கிழங்கு நியூ பொட்டாட்டோ வருது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அந்த மொட்டுல இருந்து வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் new potato plant growing from bud. பார்த்தீங்கன்னா ஒரு செடி வந்து இதுலேருந்தே பழசுலேருந்தே உருவாகுது. அந்த பட்டை காமிச்சிருக்காங்க. அதுல பார்த்தீங்கன்னா ஓல்டு பொட்டாட்டோ டியூபர் இருக்கும் பிளான்டட் நியர் சாயில். அதே மாதிரி another new plant growing from second bud. ஒரே ஒரு பட்டில் மட்டும் தான் வருமா? இல்லை, ரெண்டாவது பட்டில் கூட வரும். அதுக்கு ஒரு இது சொல்லியிருக்காங்க. டியூபர் கிழங்கு அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். Stem is large, fleshy and full of starch. Starch இருக்கும். உருளைக்கிழங்குலாம் பார்த்தீங்கன்னா அவிச்சே சாப்பிடுவாங்க, ஏன்னா அந்த எனர்ஜி அந்த அளவுக்கு இருக்கும். லார்ஜாக இருக்கும். Stem completely modified for the storage of food. அதோடைய உணவை சேமிக்கிறக்காண்டி தான் இந்த அளவுக்கு மாடிஃபைடாக இருக்கு, மாற்று உருவாயிருக்கு. Arises from stolon uh, end of the stolon and it contains many unusual buds that help in propagation. அதாவது என்னன்னா அதுல ஏகப்பட்ட இடத்துல அன்யூஸ்வலான போ பட்ஸ் இருக்கும், மொட்டுகள் இருக்கும். அதுல இருந்து அப்படியே செடிகள்லாம் உருவாகும். பட் எத்தனை வருதுங்கிறதெல்லாம் பிரச்சனை இல்லை, பட் அதுல இருந்து வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிறைய இருக்கும் மொட்டுகள். அடுத்து பல்பு அப்படிங்கிறத பார்க்க போறோம். பல்ப் அப்படின்னா நம்ம சொன்னோம் குமிலம் அப்படின்னா அதுல பாருங்க, வெங்காயத்தை நடுவில் பல்ப் எங்க இருக்குன்னு பாருங்க. மேலே இங்கேயும் போட்டிருக்காங்களா? நடுவில் அந்த ஃபிளஷி லீவ்ஸ் போட்டிருக்காங்களா? அதுதான் லீவ்ஸ், ஃபிளஷி லீவ்ஸா இருக்கும். ஸ்டெம் எங்க இருக்குன்னு பாருங்க. அந்த வெங்காயத்தை நீங்க அடியில பாத்தீங்கன்னா அந்த ஸ்டெம்பை நீங்க பார்க்கலாம். Bulb has a short upright structure which also differs from corms. சரியா? அதாவது கந்தத்துல இருந்து வேறுபடுதான், அப்ரைட்டா இருக்கு, ஸ்ட்ரக்சரா இருக்கு, ஷார்ட்டா இருக்கு. Stores nutritions in the fleshy leaves. இதோட நியூட்ரிஷன்லாம் அந்த ஃபிளஷி லீவ்ஸ்ல வந்து சேர்த்து வைக்கிது. Starch is stored in the bulb. பல்ப்ல starch சேமிக்கப்படுகிறது. சரியா? நெக்ஸ்ட் போலாமா? ஓகே. இப்போ இப்போ வந்து நம்ம இதை வந்து என்ன பண்ணணும்னா அந்த டேபிள்ல அந்த காலத்துல போடணும்.
இப்போ ஃபர்ஸ்ட் மாடிஃபிகேஷன் நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். மாடிஃபிகேஷன்லாம் ரைசோம் எல்லாமே இருக்கா? இதை நம்ம அப்படியே ஒவ்வொன்றா வந்து இது பண்ணணும். ஓகே, இப்போ ரைசோம் இங்கே போடுறோம், டியூபரை இங்கே போடுறோம், காம்ஸ் இங்கே போடுறோம், பல்பை இங்கே போடுறோம். ஸ்டோரேஜ் ஆஃப் ஃபுட்டில் நம்ம நாலன்னா பார்த்தோம். இப்போ மாடிஃபிகேஷன் ஆஃப் பெனிஃபிட்ஸ், ரைசோம் அப்படிங்கிறது helps to grow continuously and for root development bud அப்படின்னு போட்டிருப்பாங்க. ரைசோம்னாலே நம்ம என்ன சொல்லலாம், மட்ட நில தண்டுன்னு சொன்னோம்ல, அதில் பார்த்தீங்கன்னா அந்த பட் இருக்கு, helps to grow continuously and root டெவலப்மெண்ட்டுக்கு use ஆகுது. டியூபர் அரைசர் வந்து stolon, end of the stolon இப்போ நம்ம பார்த்தோம். இந்த மாதிரி நிறைய பட்ஸ் இருக்கும், மொட்டுகள் இருக்கும். ஏன்னா புதுசான அந்த வர்றதுக்காண்டி டியூபர் கிழங்குல பார்க்கலாம். அடுத்து காம் கந்தம் பார்க்கலாம். கந்தத்துல usually appears as reduced internode நம்ம சொன்னோம் ஏற்கனவே, அது வந்து கண்ணு விட பகுதியோட சுருங்கிய பகுதி மாதிரி தெரியும் சொன்னோம். அப்புறம் லாஸ்ட் பல்பு, இதை நம்ம சொன்னோம் நியூட்ரிஷன் ஸ்டோர் பண்ணுன்னு சொன்னீங்க, அதான் இங்கே போட்டிருக்காங்க. Stores nutrition the fleshy leaves. Example பார்க்கலாமா? எக்ஸாம்பிள் இப்போ நீங்க அழகா எடுத்துருவீங்க. ரைசோம் மட்ட நில தண்டுக்கு வந்து நம்ம வந்து ஜிஞ்சரா எடுத்துக்கலாமா? எடுத்தாச்சு. அடுத்து டியூபர் உருளைக்கிழங்கு தானே எடுக்கணும். இந்த பாருங்க, இது உருளைக்கிழங்கு தானே, எடுத்து போடலாம், அவ்வளோதான். காம் கந்தம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அந்த யானை காது அப்படிங்கிற மாதிரி இருக்குல்ல, அதான் எலிஃபென்ட் ஏர்ஸ், அதை எடுத்து போடுவோம். லாஸ்ட்டாக பல்பு வெங்காயம் தான், இந்த பாருங்க வெங்காயம், அதை தூக்கி போட போகிறோம், அவ்வளோதான். இதுதான் அதோட எக்ஸாம்பிள்ஸ். போட்டுடலாமா? உங்களுக்கு ஏதாவது பிக்சர் காமிச்சா கூட நீங்கள் வந்து அதை சூஸ் பண்ணிடலாம். ஓகே, இது இந்த இந்த தண்டு மாடிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு. கிரேட், இது வரைக்கும் புரிஞ்சுதா? இதுல எதுவும் டவுட் இருக்கா? இது வரைக்கும் டவுட் இருக்கா? டவுட்னா நான் திருப்பி ரீ இது பண்றேன், ரீகால் கூட பண்றேன், பிரச்சனையே இல்லை. பட் கேட்கறது உங்களுடைய இதுதான், நீங்க தான் கேட்கணும். டவுட் இல்லைங்களா? சரிப்பா, இப்போ நம்ம நெக்ஸ்ட் ஸ்டெப் போமா? Okay, for for vegetable propagation. அதாவது நீங்க எவ்வளோ நேரம் பார்த்தது ஸ்டோரேஜ் ஃபுட்டுக்கு பார்த்தீங்க. இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் அடுத்து? வெஜிடேரியன் ப்ரொபகேஷன் பார்க்க போறோம். அதாவது உடலை இனப்பெருக்கம் அப்படின்னு தமிழ்ல சொல்லுவாங்களே, சப் ஏரியல் மாடிஃபிகேஷன். போனது என்ன மாடிஃபிகேஷன் பார்த்தோம்? அண்டர் கிரவுண்ட். இது சப் ஏரியா, அதாவது தரை ஒட்டிய தண்டோடைய மாற்றுருக்கள். Propagation occurs through the vegetative parts. Vegetative parts வழியா இந்த ப்ரொபகேஷன் நடைபெறும். ஸ்டெம்ஸ் ஆர் மாடிஃபைட் இன்டு, நம்ம என்னெல்லாம் பிரிச்சோம்? ரன்னர், ஓடுதண்டு, நான் தமிழ்லையும் சேர்த்து சொல்றேன், ஓடுதண்டு. அப்புறம் ஸ்டோலான் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதுவும் தமிழ்ல பார்த்தீங்கன்னா ஸ்டோலான் அப்படின்னு தான் போட்டிருப்பாங்க. சக்கர், தரை கீழ் தண்டு, அண்ட் ஆஃப்செட் அப்படின்னு போட்டிருப்பாங்க, குட்டையான ஓடுதண்டு அப்படின்னு பேரு. அப்போ சப்பேரியல் அப்படிங்கிறோடைய தரையொட்டிய தண்டு மாற்றுகள் நாலு வகையா பிரியுது. ரன்னர், ஸ்டோலான், சக்கர், ஆஃப்செட். ஓடுதண்டு, ஸ்டோலான், தரையில் தண்டு, குட்டையான ஒரு தண்டு. கரெக்டா?
It is a slender prostrate branch arising from axillary buds. Stems are underground with nodes and long internodes and are found on top soil. அதெல்லாம் சொன்னது நம்ம டாப் சாயில் மேலே தான் இருக்கும். அந்த தரை ஒட்டி இருக்கும், அந்த சாயிலுக்கு மேலே தான் இருக்கும். நோட்ஸு லாங் இன்டர் நோட்ஸ்லாம் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. மெயின்லி இது எதுக்குன்னா உடலை இனப்பெருக்கமான வெஜிடேட்டிவ் ப்ரொபகேஷனுக்கு தான் யூஸ் பண்ணுவோம். ரைட், இப்போ நெக்ஸ்ட் போகலாம். இது அதோட example strawberry, wood sorrels, mums, water lettuce அப்படிங்கிற ஒரு நாலு எக்ஸாம்பிள் கொடுத்துருப்பாங்க. ஸ்ட்ராபெரி செடி எல்லாருக்குமே தெரியும். மேக்ஸிமம் நிறைய நிறைய வீட்டில் கூட அந்த சின்ன சின்ன ஒரு செடியை வச்சிருப்பாங்க. அது வளருதோ இல்லையா, பட்டு இதுக்காண்டி அதாவது தண்டு எப்படி மாற்றம் அடைந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கறதுக்காண்டி தான் எடுத்திருக்கோம். ஓகே ஓகே ரைட். அடுத்து பார்த்தீங்கன்னா வுட் சோரல்ஸ் அப்படின்னு போட்டிருப்பாங்க. தமிழ்ல பார்த்தீங்கன்னா இதுக்கு பேரு புளி ஆரை அப்படின்னு செடி, புளியாரை செடிமாங்க. நீங்க நெட்ல என்ன அடிச்சு பாருங்க, புளியாரை செடின்னு அடிச்சு பாருங்க, இந்த மாதிரி வரும். ஓகே, தரை மேலதான் அது வளரும். இப்போ நீங்க ஸ்ட்ராபெரி பாக்குறீங்க, அதே மாதிரி இதை பாக்குறீங்கன்னா தரை மேல, அதாவது த அதாவது தரை ஒட்டி வளரும். நீங்க மேபி யாராவது வீட்டில் புளியாரை நீங்க யூஸ் பண்ணியிருந்தீங்க, வீட்டில் வளர்க்குறீங்கன்னா இதை பார்த்தோன்னே உங்களுக்கு ஒரு ஹாப்பினஸ் வரும். ஆஹா, நம்ம கரெக்டாக பார்த்துருக்கோமேன்னு சொல்லிட்டு. இல்லைன்னா வீட்டில் கேட்டு பாருங்க, புளியாரை செடி மேபி வீட்டில் கூட இருக்கலாம், ஆனால் நமக்கு தெரியாமல் இருக்கும், நம்மளுக்கே தெரியாது அது என்ன செடின்னு. ஸோ அது வந்து வுட் சாரல்ஸ் அப்படிங்கிற புளியாரை செடி. அடுத்து மம்ஸ் அப்படின்னு போட்டிருப்பாங்க, மம்ஸ் பிளான்ட், சாமந்தி. இது நிறைய பேர் வீட்டில் வைப்பாங்க, கேள்விப்பட்டிருப்பாங்க. தோட்டம் வந்தோன்னா அந்த சாமந்தி பூ அந்த இதெல்லாம் பார்ப்போம், சாமந்திம்பாங்க. மம்ஸ் பிளான்ட் இப்படிதான் இருக்கும், தரை மேலே தான் இருக்கும். அடுத்து நல்லாவே தெரியக்கூடிய வாட்டர் லெட்யூஸ் அப்படிங்கக்கூடிய ஆகாய தாமரை, தண்ணியில கடக்கா ஆகாய தாமரை அப்படின்னு சொல்றாங்களா, இது வந்து ஆஃப்செட் அப்படின்னு அவங்க போட்டிருப்பாங்க. ஓகே, இதெல்லாம் இதுல பார்த்துக்கோங்க. நம்ம வெஜிடேட்டிவ் ப்ரொபகேஷன்ல இருக்கக்கூடிய அந்த நாலு டைப்ல இருக்கக்கூடிய அந்த எக்ஸாம்பிள்ஸ் பார்த்துக்கோங்க. தரை ஒட்டிய இருக்கக்கூடிய தண்டுகள். நெக்ஸ்ட் போலாமாப்பா? இதுல ஸ்டோலான், இது கிளிக் பண்ணிடுறேன், எல்லாத்தையும் கிளிக் பண்ணிடுறேன். ஸ்டோலான் அப்படின்னு சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா ஹரிசாண்டலா இருக்கக்கூடியது, underground stem with nodes and long internodes இருக்கும். ரொம்ப ஷார்ட்டா வீக்கா இருக்கும். Aerial branch arises from the main axis and of the growing aerially for some time it bends downwards to touch the ground. Strawberry, mint இதெல்லாம் வந்து இதில் போட்டிருப்பாங்க. இதுதான் என்ன பார்த்தோன்னா ஒரு அண்டர் கிரவுண்ட் ஸ்டெம்பாக இருக்குமா, அதுக்கப்புறம் அந்த நோடு ஆன்டி நோடுலாம் இருக்கும். ஒரு ஷார்ட்டாக வீக்கான ஒரு ஏரியல் பிரான்ச் வந்து அப்படியே ரைஸ் ஆகும் மெயின் ஆக்சிஸ் வந்து, அதாவது அந்த முதன்மையாக இருக்கக்கூடியதுலேருந்து கொஞ்சம் அப்படியே வளர்ந்த பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு ஏரியாவில், அதாவது தரையை ஒட்டி வளர்ந்த பிறகு பார்த்தீங்கன்னா it Benz அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த தரையை ஒட்டி தரையை தொடுற மாதிரி பெண்ட் ஆயிருங்காங்க. ஸ்ட்ராபெரி இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. ரன்னர் ஓடுதண்டு அப்படின்னு சொன்னோம்ல. Stem elongates with basal internode and grows horizontal over the ground. கிரவுண்டுக்கு மேலே அப்படியே வளரும். கேரிஸ் எ பட் மொட்டு இருக்கும் that helps with the roots development and grows as a new plant near the mother. அதான் என்னன்னா பட் இருக்கும், ரூட் டெவலப்மெண்ட்டுக்கு யூஸ் ஆகும், ப்ளஸ் நியூ பிளான்ட்டை உருவாக்கும்.
அம்மா பக்கத்துலேயே உருவாகும் நியூ பிளான்ட். அதனால தான் நியர் the mother அப்படிங்கிற போட்டிருப்பாங்க. கிராசஸ்லாம் போட்டிருப்பாங்க. அடுத்து சக்கர் அப்படின்னு சொல்லக்கூடிய தரையில் தண்டு. Stem is modified as a sucker. அதாவது ஸ்டெம்மே மாடிஃபைட் ஆயிரும், அப்படி தண்டே மாடிஃபைட் ஆகும், சக்கர் மாதிரி ஆயிரும். Stems grows horizontally under the soil. அதனால தான் அதுக்கு பேர் தரைகீழ் தண்டும்பாங்க. Horizontal under the soil and grows out above the ground. அப்படியே ஃபர்ஸ்ட் அப்படியே ஹரிசன்டலாக வளரும், அதுக்கப்புறம் அந்த க்ரோ கிரவுண்டுக்கு மேலே அப்படி க்ரோஸ் அவுட் ஆகும் சொல்லியிருக்காங்க. Grows out above the ground, above the ground. Also develops the adventitious roots and grows as new plant. New பிளான்ட்டும் உருவாக்கும். பனானா, மம்ஸ் இதெல்லாம் இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ரைட். அப்புறம் ஆஃப்செட், ஆகாய தாமரைக்கு நம்ம சொன்னோம்ல குட்டையான ஓடுதண்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பார்த்தாலே தெரியும். Has a short runner with long internodes that originate from the leaf axil and start to grow at a short horizontal branch. They are found most in the aquatic plants அப்படின்னு போட்டிருப்பாங்க. அந்த அக்வாட்டிக் பிளான்ட்ஸ் அந்த இடத்துலலாம் இதை பார்க்கலாம் அப்படிங்கிறத போட்டிருப்பாங்க. ஓகே, ஆஃப்செட். இப்போ பாருங்க, நெக்ஸ்ட் போகலாம். இப்போ இதை வந்து நம்ம ஓனாக வந்து தமிழை பொறுத்துக அப்படின்னு அதே மாதிரி நம்ம பண்ணோம், மேட்ச்சில் ஃபாலோயிங் மாதிரி பண்ண போகிறோம். இதை பாருங்க, Carries a bud that helps with roots development and grows as new plant near the mother அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அப்புறம் என்ன அர்த்தம்? பட்டை கேரி பண்ணுதான், ரூட் டெவலப் பண்ணுங்க, and new plant near the mother பக்கத்துல இருக்கு அப்படின்னு சொல்லிருக்காங்க. அதுதான் இப்போ நம்ம பார்த்தோம். என்னது அது? என்னதான் போட்டோம் நம்ம? எஸ், ரன்னர், கரெக்ட். சரியா போட்டுறோமா இந்த சைடு? எஸ். ரெண்டாவது பாருங்க, இது developers develops adventitious roots and grows as new plant. New பிளான்ட்டா grow ஆகும் சொல்லியிருக்காங்க. இது என்னது? இது என்ன வரும்? இது சக்கர். எஸ். அடுத்து மூணாவது பாருங்க, short weak aerial branch arises from the main axis. ரொம்ப ரொம்ப ஈஸியாக நீங்க போட்டுருவீங்க. எஸ், ஸ்டோலான், கரெக்ட். கரெக்டா? அப்புறம் ஃபைனலா இருக்குது originate from the leaf axil starts to grow as a short horizontal branch. Offset நம்ம பார்த்தோம், ஆகாயத்தாமரை பார்த்தோம். ரைட், நெக்ஸ்ட் போலாமா? இது இப்போ இதெல்லாம் பார்த்தீங்க. இப்போ அடுத்து நம்ம ஏரியல் மாடிஃபிகேஷன் பார்க்க போறோம். அதாவது தரை மேல் தண்டை இதை பார்க்க போறோம். ப்ரொடெக்ஷன் பாதுகாப்பு, சப்போர்ட் நம்ம சப்போர்ட் பண்றது, தாக்கு பிடிக்கிறதுல, போட்டோசிந்தசிஸ் ஒளிச்சேர்க்கை, இதுக்கெல்லாம் நம்ம வந்து மாறுது.
For protection, the stem arises from the axillary bud and it's modified to woody, straight and pointed thorns. Paper flower, அதாவது போகன்வில்லா அப்படின்னு சொல்லுவாங்க. லெமன், சிட்ரஸ் லெமன், இதெல்லாம் வந்து இதில் சொல்லுவாங்க. ஹார்டாக இருக்கும், ஸ்பைனி ஸ்ட்ரக்சராக இருக்கும். Protection from grazing animals. Grazing அனிமல்னா அந்த செடியை வந்து சாப்பிடும்ல, அதுக்கு ஏற்றாப்புல சாப்பிடக்கூடாதுங்காண்டி அப்படி மாடிஃபைட் ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சரியா? ஆக்சிலரி பட் துணை இதுலேருந்து அப்படி வரும். சப்போர்ட்டுக்கு modified stem provides support for climbing. பக்கத்தில் உள்ளது ஏதாவது பிடிச்சிக்கிட்டு வளர்றதுக்காண்டி சப்போர்ட்டாக இருக்கும். ஸ்டெம் அப்படி மாடிஃபை ஆகும். ஆக்சிலரி பட்ஸ் வந்து டெவலப் ஆகும். They are slender and spirally coiled which help in climbing. நீங்கள் கிளைம் பண்ணுறதுக்கு அதுக்கு அதுக்கு ஏற்றாப்புல அது இருக்கும். ஸ்லெண்டராக இருக்கும், ஸ்பைரலாக அப்படி காயில்ட் ஆகும், சுருண்டு சுருண்டு அப்படி போகிற மாதிரி இருக்கும். Grape vines, watermelon, cucumber, passion fruits இதெல்லாம் வந்து இதில் வந்து சொல்லலாம். சரியா? ஓகே. இதில் வாட்டர் மெலன்லாம் நமக்கு தெரியும், தர்பூசணி பழம், இதெல்லாம் குக்கும்பர்லாம் தெரியும். ஓகேவா? அதில் செடியெல்லாம் நீங்கள் பாருங்க, பார்த்தா எப்படி இருக்கும். ஃபோட்டோசிந்தசிஸ், ஆப்டுனியா அதெல்லாம் போட்டிருப்பாங்க. Modified stems are flattened or cylindrical, flagellate and are used to perform photosynthesis. ஒளிச்சேர்க்கை நடைபெறக்காண்டி அந்த ஸ்டெம்ஸ் வந்து மாடிஃபை ஆகும். The leaves are reduced as spines to reduce the water loss and protect the plant from the animals. Leaves என்ன இருக்குன்னா அந்த ஸ்பைன் மாதிரி முட்கள் மாதிரி ரெடியூஸ்டு ஆகும். எதுக்குன்னா அந்த வாட்டர் லாஸ் ஆகக்கூடாது தடுக்கக்காண்டி, அண்ட் அனிமல்ஸ்லேருந்து ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கும் இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து நெக்ஸ்ட் போகலாமா? நெக்ஸ்ட் வந்து இப்போ இதில் வந்து எக்ஸாம்பிள் சொல்லியிருக்காங்க. ஃபேஷன் ஃப்ரூட்டு, லெமனு, கேக்டஸ் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதில் ஃபேக்டர்ஸ் சாரி ஃபேஷன் ஃப்ரூட்டுன்னு சொல்லியிருப்பாங்களா? மேபி இதை நீங்கள் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். கொடி தோடாய் அப்படின்னு போட்டிருப்பாங்க. கொடி தோடாய் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து ஒரு பிளான்ட், கொடி தோடாய்ன்னு சொல்லிட்டு. லெமன், அது எலுமிச்சம்பழம் உங்களுக்கு தெரியும். அதோட ஸ்டெம் எப்படி மாறி இருக்கு அப்படிங்கிறத அவங்க சொல்லியிருக்காங்க. அண்டு ஃபைனலாக கேக்டஸ் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து சப்பாத்தி கள்ளி அப்படின்னு சொல்லுவோம்ல, கள்ளி செடிம்போங்கள்ல அந்த இதில் அதில் பார்த்தீங்கன்னா முள்ளாக இருக்கும். அதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம் அப்படிதானே? ரைட்ஸ். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த த்ரான்ஸ், டென்ட்ரில்ஸ், ஃபிலகலேட் எல்லாம் போட்டிருப்பாங்க. எதுக்கு எதுக்கு யூஸ் ஆகுது அப்படிங்கிறது. ஓகே, இப்போ tendrils, passion fruits, tendrils, thorns, அந்த முட்கள் மாதிரி இருக்கும். ஃபிளாக்லேடு அண்ட் ஸ்பைன்ஸ், அந்த முட்கள்லாம் தெரியுது பாருங்க உங்களுக்கு. அந்த அந்த பிக்சரை மட்டும் ஒழுங்கா பாருங்க. டென்ட்ரில்ஸ்னா அந்த சுருண்டு போய் இருக்கு பாருங்க, கரெக்டா? அப்போ நம்ம என்ன பண்ணலாம், ஃபர்ஸ்ட் டென்ட்ரில்ஸை இதில் போட்டுடலாம்.
இது என்ன வரும்? த்ரான்ஸ் வரும். இது ஃபிலகலேட் வரும் கேக்டஸ்ல. அப்ப இங்க என்ன வரும்னா, இப்போ அந்த டேண்ட்ரில்ஸ் அப்படிங்கிற அந்த இது சுருண்டு போய் இருக்கலாம், அது என்ன பண்ணும்னா செடியை ஒரு சப்போர்ட் கொடுக்க வேண்டிய, அதனால provide supports and develops from the axillary bud they are slender spirally coiled அப்படி போட்டலாமா? அவ்வளோதானே, ரொம்ப ஈஸி தானே. மற்ற செடி அப்படி தாங்கி பிடிச்சி அப்படியே வளரும், அந்த தண்டு அப்படி மாறி இருக்கு. த்ரான்ஸ் எதுக்கு யூஸ் ஆகுது யோசிச்சு பாருங்க. Stem rises from axillary bud and it's modified into woody straight provide production. அடுத்தனா அந்த மற்ற விலங்கு சாப்பிடக்கூடாது அதுக்காண்டி இதெல்லாம் அந்த த்ரான்ஸ் முட்கள் மாதிரி மாறி இருக்கு பார்த்தீங்கன்னா தெரியுதா? அடுத்து ஃபைனலாக இது ஃப்ளாட்டடாக இருக்கும், இல்லைன்னா சிலிண்டருக்குள்ள இருக்கும். ரெடியூஸ்டு ஸ்பைன்ஸ் போட்டிருந்தாங்க, அந்த முள் மாதிரி இருக்கணும்ல, ஏன்னா தண்ணி அந்த வாட்டர் லாஸ் ஆகக்கூடாதுன்னு நான் சொல்லியிருந்தேன் ஆல்ரெடி, போன கிளாஸ் கூட சொல்லியிருந்தேன். ஸோ அது வந்து என்னன்னா வாட்டர் லாஸ் ஆகக்கூடாது அப்படிங்கிறது. இதெல்லாம் இந்த சிமுலேஷன்ல நம்ம பார்க்கக்கூடியது. போன கிளாஸ் பார்த்த தியரியை நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் டீப்பாக அந்த அனிமேஷனில் நம்ம வந்து பார்த்துட்டோம். இதுதான் இந்த அனிமேஷன் ஃபுல்லாக கிளியர் ஆயிட்டா? அப்போ எல்லா வகையும் உங்களுக்கு பார்த்தாச்சா? எதுவும் டவுட் இருக்கா? ரைட்டா? ரைட். இப்போ சில பிக்சர்ஸை காமிக்கிறேன். இப்போ உங்க ஸ்க்ரீனில் சில பிக்சர்ஸ் தெரியும், தெரியுதாப்பா? இல்லை எங்கெல்லாம் பார்த்துருப்பீங்க அப்படிங்கிற பாருங்க. முக்கியமாக இன்னொரு ஃப்ளவர், இன்னொரு இது வரும் பாருங்க. இது இதெல்லாம் என்ன சார் அப்படின்னா நம்ம அடுத்து பார்க்க போகிற டாபிக், அதாவது இலை மாடிஃபிகேஷன் ஆஃப் லீவ்ஸ். அப்படின்னா என்ன, இலைகளில் ஏற்படக்கூடிய அந்த மாற்று உருக்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். சரி, நம்ம ஃபுல்லாக இன்னைக்கு டைம் இல்லை, பட் நம்ம அடுத்த கிளாஸில் பார்ப்போம். இருந்தாலும் லீஃப் சரியா, இலைகளை ஏற்படக்கூடிய மாற்றம், இலையில என்ன மாதிரிலாம் மாற்றம் நடக்கு. இது வரைக்கும் தண்டு பார்த்தோம், இலைகள் பார்க்க போகிறோம். அண்ட் இம்பார்ட்டன்ட் ஒன்று இன்னொன்று சொல்லிடுறேன். அடுத்த கிளாஸ் அந்த இலையோட முடிச்சுட்டு இலை மட்டும் தான் இருக்கு, அதுக்கும் ஒரு அனிமேஷன் இருக்கு. இதை பார்த்துட்டு நம்ம வந்து ஒன் வேர்ட் டெஸ்ட் அடுத்த கிளாஸ்ல. சரியா? எந்த யூனிட் நம்ம ஆல்ரெடி ஃபோர்த் யூனிட் வரைக்கும் வச்சிருப்போம்னு நினைக்கிறேன், அப்படிதானே? ஸோ ஃபிஃப்த் யூனிட்டை வச்சிடலாமா? இந்த யூனிட்டை வச்சிடலாமா? ஓகே, சப்போஸ் தேர்ட் யூனிட் நான் அதை பார்க்குறேன். தேர்ட் யூனிட் வச்சிருந்தா ஃபோர்த் யூனிட் டெஸ்ட். லைக் எத்தனை யூனிட் நம்ம வச்சிருந்தோம்? ஒரே நிமிஷம் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன். எனக்கு கன்ஃபார்ம் பண்ணிட்டு உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன்.
நம்ம தேர்ட் யூனிட் வரைக்கும் வச்சிருந்தா நம்ம வந்து ஃபோர்த் யூனிட் டெஸ்ட் வச்சுக்கலாம். எஸ், நம்ம ஃபோர்த் யூனிட்டை வச்சாச்சு. எஸ், ஆமாம், அதான் கன்ஃபார்ம் வந்துச்சு. ஃபோர்த் யூனிட் வச்சாச்சு. அப்போ இந்த யூனிட்டும் வைக்கணும். இந்த ஃபிஃப்த் யூனிட்டை அடுத்த கிளாஸ் டெஸ்ட் லாஸ்ட் பத்து நிமிஷம். ஃபர்ஸ்ட் இருபது நிமிஷத்துல அந்த லீஃபை எடுத்துருவேன். எடுத்துட்டு நம்ம டெஸ்ட் வச்சிடலாம். ஓகேவா? ரைட். இப்போ இலைகள்ல என்ன மாதிரிலாம் மாற்றம் இருக்கு? ரைட்டா? ஓகே. இப்போ நம்மளை நம்ம சுத்தி இருக்கக்கூடிய செடியில இலைகள் பார்த்தீங்கன்னா பச்சை கலர்ல இருக்கும். கரெக்டா? பச்சை கலர்ல இருக்கும். இது வெறும் பச்சை கலர்ல மட்டும்தான் இருக்குமானா இல்ல, இது போக சில வித்தியாசமான வேலையெல்லாம் அது செய்யும். சரியா? Do you know that leaves around us are not just என்ன பண்ணோம்னா ஒரு கிரீனா ஒரு ஃபிளாட்டா இருக்கு மட்டும் நம்மளுக்கு தெரியும். பட் அது மட்டும் இல்லை, they can perform many amazing and strange functions. சரியா? அதாவது சில இலைகள் தன்னுடைய அந்த வடிவத்தை மாத்தி செடிக்கு வெவ்வேறு விதமா ஹெல்ப் பண்றது, உதவுறதுதான் மாடிஃபிகேஷன். நம்ம இலையோட மாற்றுருக்கள், இப்ப தண்டோட மாற்றுருக்கள் எவ்வளவு நேரம் பார்த்தோம். ஏன், எதுக்கு, சும்மாவா? இல்ல, ஏதோ ஒரு யூசஸ் இருக்குல்ல அந்த செடிக்கு யூசஸ். அதே மாதிரிதான் இலைகளும் பண்ணுது. சரியா? ரைட். இந்த இலைகள்ல நம்ம வந்து பார்க்கக்கூடிய முக்கியமான பாயிண்ட்ஸ் என்னன்னா ஸ்பைன்ஸ், அதாவது முட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது. இது முட்கள் அப்படிங்கிறது நம்ம இப்போ பார்த்தக்கூடிய அந்த ஆப்டினியா கள்ளி செடி அதெல்லாம் நம்ம சொல்லலாம். பட் நான் இப்போ வந்து அந்த ஹெட்டிங் மட்டும் எழுதி போடுறேன். இதெல்லாம் நம்ம டீட்டெயிலாக நம்ம அடுத்த கிளாஸ் பார்க்க போகிறோம். ஓகே. அப்புறம் டென்ட்ரில்ஸ், இப்போ ஸ்டெம்ல கூட அந்த வார்த்தையை பார்த்தோம். அடுத்ததான் டென்ட்ரில்ஸ், பற்று கம்பிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? அடுத்து என்ன இருக்கு அப்படின்னா இங்கிலீஷும் சேர்த்து தமிழும் சேர்த்து எழுதிட்டு இருக்கேன். ஃபிலக்ளைடு, பில்லோ, பைலோடு. சரியா? சாரி, பைலோடு அதாவது இலை தொழில் காம்பு அப்படிம்பாங்க. ஏற்கனவே நம்ம ஃபிலக்ளைடு ஒன்று பார்த்தோம், அது வந்து இலைத்தொழில் தண்டு. ஓகே, நான் அந்த ரெண்டு வார்த்தையும் இது பண்ணிக்கோங்க. ஓகே, இதை எழுதுறேன். இலைத்தொழில் இலைக்காம்பு, அதாவது பில்லோடு அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? அண்ட் ஃபோர்த் ஒன், நம்ம ஃபோர்த் ஒன் தமிழ்ல என்னெல்லாம் இருக்கு? ட்ராப்ஸ் அப்படிங்கிறது. சரியா? இங்கிலீஷ்ல வந்து சரி, இங்கிலீஷ்ல ட்ராப்ஸு, தமிழ்ல பார்த்தீங்கன்னா கொல்லிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இடம் இருக்கா? கொல்லிகள்.
சரியா? கொல்லிகள். இதெல்லாம் நம்ம அடுத்த கிளாஸை பார்க்க போகிறோம். நம்ம இப்போ டைமில் இது நாலு வார்த்தையும் என்னன்னு நீங்கள் வீட்டில் போய் படிச்சு வாங்க. ஓகே, நாலு வார்த்தை படிச்சு வந்துடலாமா? முட்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்பைன்ஸ், அப்புறம் பற்று கம்பிகள் அப்படின்னு கூட சொல்லக்கூடிய டென்ட்ரில்ஸ், அப்புறம் ஃபில்லோடு அப்படின்னு சொல்லக்கூடிய இலைத்தொழில் இலைக்காம்பு அப்படின்னு சொல்றது. அதுல நம்ம நிறைய இம்பார்ட்டன்ட் பேர்லாம் பார்ப்போம். இப்போ உதாரணத்துக்கு இப்போ ஃபில்லோடில் பார்த்தீங்கன்னா அகேசியா ஆரிகுலோஃபார்மிஸ் அப்படின்னு ஒரு ஒரு பேர் வரும். அது என்ன அப்படிங்கிறது நீங்கள் வீட்டில் ரீட் பண்ணக்கூடிய சொல்லிட்டு இருக்கேன். அதே மாதிரி பற்றுக்கம்பிகள் டென்ட்ரில்ஸ்ல பார்த்தீங்கன்னா குளோரியோசா சூப்பர்பா அப்படின்னு சொல்ற செங்காந்தல், அதை பத்தி படிப்போம். அப்புறம் பைசம் சட்டைவம் பட்டாணி, இதை பத்தி படிப்போம். அடுத்து லாஸ்டா கொல்லிகள். கொல்லிகள் பார்த்தீங்கன்னா நெப்பத்தன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கு, அதை பத்தி பார்ப்போம். அதை நீங்க இப்போ பிக்சர் பார்த்தீங்களே, அதெல்லாம் அதுதான் அந்த செடி. அப்போ நான் சொன்ன பேர் தான் அந்த செடி. அந்த பிக்சர் காமிச்சோம்னா அதனால அந்த பிக்சர் ஃபர்ஸ்ட் காமிச்சிட்டு நான் சொல்றேன். சரியா? இதெல்லாம் நம்ம நெக்ஸ்ட் கிளாஸை பார்ப்போம். இந்த நாலு டாபிக் இதுதான் இலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் பா உண்டான இது. இதை பார்த்துட்டு நம்ம ஒன் வே டெஸ்ட்டுக்கு போகலாம். ஓகே, சரி. வேற எதுவும் டவுட் இருக்கா இன்னைக்கு கிளாஸ்ல? வேற எதுவும் டவுட் இருக்கா? டவுட் இல்லைங்களா? சரிப்பா. இப்போ நான் கிளாஸ் நினைச்சதை. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம். நன்றி, வணக்கம்.